என் பேர் டாக்டர் ராஜா ஸ்தபதி. கன்னங்குறிச்சி பாலமுருகன் சிற்பக்கலைக்கூடம் அப்படின்னு ஒரு கலைக்கூடத்தை வச்சு கடந்த 1975ஆம் ஆண்டு தமிழக அரசு மூலமாக 3 ஆண்டு காலம் பயிற்சி எடுத்துக்கிட்டு அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கி 50 ஆண்டு காலம் இந்த சிற்பக்கலைத்துறையில் நான் பல்வேறு சிற்பங்களை உருவாக்குறதுலேயும் கோவில் கட்டுறதுலேயும் பல்வேறு மாணவர்களுக்கு ஆகமத்துக்குட்பட்டு முறையான பயிற்சி கொடுக்கறதுலையும் சிறப்பாக செஞ்சிட்ருக்கிற ஒரு நிறுவனமாக இது விளங்கிட்டு இருக்குது. இதில் எத்தனையோ அதிசயங்கள் இந்த சிற்பக்கலை கூடத்தில் நிகழ்ந்தால் கூட எல்லாத்துக்கும் உலக அதிசயங்களுக்கெல்லாம் ஒரு அதிசயமாக இன்றைக்கி இந்த நடராஜர் பார்வதி அமைஞ்சிருக்குது. இது வந்து இது வரைக்கும் பிரதான ஆலயங்கள்னு சொல்லக்கூடிய மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்ட சிவாலயங்களில் கூட 3 அடி 3.5 அடி தான் நடராஜருக்கு உண்டான அளவு பெருமானங்களோட இறைவனுடைய அனுகிரகம் கிடைச்சிருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோனேரி ராஜபுரம்னு சொல்லிட்டு தஞ்சாவூரில் அந்த ராணி ஆட்சி பண்ணக்கூடிய காலத்தில் 7.75 அடியிலேருந்து 8 அடி உயரம் அந்த நடராஜர் பார்வதி ஐம்பொன்னில் முறைப்படி செய்கிற ஒரு அனுகிரகம் கிடைச்சிருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த விக்கிரகம் தான் உலகத்திலேயே ஐம்பொன் விக்கிரகத்தில் பெரிய விக்கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிகழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா 13.75 அடி உயரம் நடராஜர் பார்வதி. இதுக்கு உண்டான அளவுக்கு முறையான விநாயகர், பாலமுருகன், காமதேனு, பெருமாள், ஸ்ரீதேவி, பூதேவி, காரைக்கால் அம்மையார், வியாக்கரபாதம், பதஞ்சலி முனிவர்னு நடராஜருக்கு உண்டான 2 முனிவர்கள், நால்வர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருநாவுக்கரசர் நால்வர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மகாநந்தி, தீபலக்ஷ்மி அப்படின்னு அந்த இந்திரலோக சபையே இங்கே முறைப்படி சிற்ப ஆகமத்துக்கு உட்பட்டு முறையான ஐம்பொன்னு ரேஷியோப்படி முழுசும் சாலிடாக கெட்டியான விக்கிரகமாக அமைஞ்சது. இது உலக அதிசயங்களுக்கெல்லாம் அதிசயமாக திகழக்கூடிய ஒரு சிறப்பம்சம். இது நாளை மறுநாள் இங்கேருந்து வேலூர் மாவட்டத்தில் மகாதேவ மலைன்னு இருக்குது. அந்த மகாதேவ மலையில் மகானந்தர் சித்தர்னு இருக்காங்க. அந்த மகாதேவ மலையில் இது பிரதிஷ்டை ஆக போகுது வர 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் 9 to 10:30. இதை உருவாக்குறதுக்கு இதுக்குண்டான கர்த்தாவாக இருந்தவர் டெல்லி பக்கம் ஹரியானாவில் ஆனந்த சிவான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனியினுடைய நிறுவனம். அவங்க முதல்ல இதை உருவாக்கி அங்கே டெல்லி கொண்டு போகிற மாதிரி அவங்களுடைய நிலைப்பாடு இருந்தது.
இங்கே வந்து தமிழ்நாட்டில் இங்கே இருக்கக்கூடிய கோவில்கள், இங்கே இருக்கக்கூடிய சிற்பங்கள் எல்லாம் பார்த்து ரொம்ப வியந்து போய் இதை அங்கே பிரதிஷ்டை பண்ணுறதை விட இந்த மகாதேவ மலையில் பிரதிஷ்டை பண்ணோன்னா பல லட்சக்கணக்கான பேர் இங்கே வந்து சிறப்பாக தரிசனம் பண்ணுறதுக்கு ஏதுவாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் டைமில் முடிவெடுத்து தான் இப்போ இங்கே பிரதிஷ்டை பண்ணுறாங்க. இந்த விக்கிரகம் நார்மலாக செய்யணும்னு காலக்கெடு எடுத்துக்கிட்டோம்னா குறைஞ்சது 5லேருந்து 6 வருஷம் காலமாகும். ஆனால் இங்கே நடந்ததாக <clears throat> நிகழ்ச்சியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றும் ஒரு பெரிய மிராக்கலாக நடந்தது. அதன் அடிப்படையில் மொத்த